Hi, welcome to Devi's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, சூப்பரான ஒரு நவர மீன் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அதுவும் சிம்பிளான ஒரு முறையில் தான் வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ அடுப்பில் மண் சட்டி வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான நூறு கிராம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்கலாம். நாட்டு வடகம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா சோன் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்துடுது வெங்காயம். இப்போ இந்த மாதிரி வதங்கி வர சமயத்தில் கட் பண்ணி வச்ச ரெண்டு தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா தக்காளி எடுத்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சி எடுத்துக்கலாம்.
ஏன்னா மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் இப்படி தக்காளி வந்து நம்ம குழம்பு கூட்டும் போது கூட்டி எடுத்தோம்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஒன்றரை ஒரு டீஸ்பூன் அளவு சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ ஒரு எலுமிச்சம் சைஸில் புளி எடுத்து வ கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த புளி கரைசல் அதில் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காவை கட் பண்ணி இப்போ இதில் போட்டுக்கலாம். ஏற்கனவே நான் அலசி வச்சுட்டேன் கத்திரிக்காவை. இப்போது கரைச்சி நம்ம கூட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா குழம்பு, இப்போ இதில் ஊற்றிக்கலாம். அப்புறம் போட்டுக்கலாம். இப்போது குழ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். நான் எப்போவுமே மீன் குழம்பு வச்சா வீட்டு மிளகாத்தூள் தான் நான் போடுவேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டோம்னா நம்ம குழம்பு வந்து மீன் குழம்பு வச்சோம்னா நல்லாயிருக்கும். நல்லா குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிடுது. இப்போது நம்ம மாங்காய் போட்டுக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான்.
இப்போ மீன் மாங்காய் எல்லாம் போட்டுட்டேன். போட்டு ரொம்ப நேரம் கொதிக்கணும்லாம் கிடையாது, ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். ஏன்னா மீன் சின்ன மீனுன்றதுனால ரொம்ப நேரம் கொதிச்சுன்னா மீன் உடஞ்சிரும். அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அடுப்பில் வந்து தீயை எடுத்துடுறோம். தீ எடுத்துட்டு சிறு தீயிலே நல்லா கொதிக்கட்டும். தட்டு மீன் மாங்காய் போட்டு நல்லா கொதிச்சிடுது. இப்போ இந்த சமயத்தில் கொத்தமல்லி மட்டும் மேலே தூவி இறக்கிக்கலாம். சூப்பராக நவர மீன் குழம்பு மாங்காய் கத்திரிக்காய் போட்டு நவர மீன் குழம்பு சூப்பரான ஒரு முறையில் வச்சுருக்கேன். இதே மாதிரியே உங்கள் வீட்டில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் மண் சட்டியில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அது அடுப்பில் சமைச்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.